வணக்கம் மக்களை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வடை பாயசத்தோட அறுபது நபர்களுக்கு அன்னதானம் வழங்குறாங்க. அவங்க யார் என்னன்னு பேர்லாம் சொல்ல வேணான்ட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மனநல சரியில்லாதவங்களுக்கு இந்த அன்னதானம் வடை பாயசத்தோட வழங்கப்படுகிறது. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை, திருவாரூர் மாவட்டம். அவங்க நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களை. ஏன்னா அவங்க பேரும் வா எதுவுமே சொல்ல வேணான்ட்டாங்க. அறுபது பேருக்கு வடை பாயசத்தோட அன்னதானம் மட்டும் வழங்க சொல்லியிருக்காங்க. இப்போ சாப்பாடு வழங்கலாம். அவங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம்.
அந்த அண்ணன் பேரை கூட சொல்ல வேணான்ட்டாங்க. அவங்க நல்லா இருக்கணும், இத்தனை பேர் பசியை போக்கணும், அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அண்ணன் நல்லா இருக்கணும், அவங்க மனைவி நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க தலைமுறையே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. பேரையும் சொல்ல வேணாம்ப்பா, வடை பாயசத்தோட சாப்பாடு போட்டிருப்பா அறுபது பேருக்குன்னு சொன்னாங்க. அவங்க அந்த மனசு உள்ளவங்க, அவங்க ரொம்ப தங்கம்தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தவங்க பசியை போக்குறதுங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது மக்களே. அதுவும் வடை பாயசத்தோடு அன்னதானம் வழங்குறாங்க. அந்த ஆண்டவனே பார்த்துக்கிட்டு இருப்பார் நேரடியாக. அவங்க வாய் வாழ்த்துறதுனால அவங்களோட வயிறு வாழ்த்தும். அங்கே இருக்கிற மேலே இருக்கிற ஆண்டவன் பார்த்துட்டு இருக்கிற அந்த ஆண்டவனோட அருள் அவங்க குடும்பத்துக்கு, அவங்க பிள்ளைங்களுக்கு, அவங்க தலைமுறைக்கே அது போய் சேரணும்னு மனதார வாழ்த்துவோம். இத்தனை பேர் பசியை போக்குன அண்ணன் நல்லா இருக்கணும்னு எல்லோரும் வாழ்த்துவோம். அவங்க குடும்பம் பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு நம்மளும் வாழ்த்துவோம் மக்களே. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை, திருவாரூர் மாவட்டம். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. நான்கு வருட காலங்களாக மக்களை ஒரு நாளைக்கு நூற்றி எண்பது நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. மாதம் ஐயாயிரத்தி நானூறு நபர்களுக்கு வழங்கப்படுகிறது. நன்றி, வணக்கம் மக்களே. ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.